ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ஒரு ஸ்பெஷல் எபிசோட். அதாவது குரு பயிற்சி மே மாதம் 1ஆம் தேதி மேஷராசிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறது. அதுக்கு முன்னாலேயே குரு இப்போ நட்சத்திர மாற்றம், நட்சத்திர சார மாற்றம் மாறுகிறார். அந்த வகையில் நமக்கு எப்படி பலன் இருக்குங்கிறதுக்கு இப்போ இந்த பதிவில் நம்ம ரிஷப லக்னத்துக்கு பார்க்குறோம். இப்போ நம்ம ஜென்ரலாக ஒரு 16 18 மாதம் அல்லது ஒரு ஒரு வருடத்துக்கும் கிரகங்களை ஒரு ராசியில் பயணிக்கிறாங்க, வக்கரமாகறாங்க, மறுபடியும் அதிசாரமாகறாங்க. இதெல்லாம் ஒரு இடத்துல தான் நம்ம ஒரு இடத்தினுடைய தன்மையை வச்சு தான் நம்ம பலன் தெரிஞ்சிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஒரு கிரகம் என்பது நட்சத்திரத்தின் ரீதியாகத்தான் பலனை செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த அட்வான்ஸ்டு சிஸ்டம். இப்போ நம்ம இந்த ரிஷப லக்னத்திற்கு குரு 12ல் இருக்காரு அப்படின்னா அது ஒரு வருஷத்துக்கு முழுக்கவும் அந்த 12ஆம் இடம் என்பது அதை வைத்து எப்படி ஒரே வேலை செய்யுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ அந்த 12ஆம் இடத்துக்குள்ள 3 நட்சத்திரம் இருக்கு. அந்த 3 நட்சத்திர அதிபதிகளுடைய தொடர்பு நமது ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதே போல குருவினுடைய தொடர்பு நமது ஜனன ஜாதகத்துக்கு எப்படிப்பட்டவர், இதையெல்லாம் வைத்து தான் நமக்கு பலன்கள் மாறுபடுமோ ஒழிய எல்லாருக்கும் 12ஆம் இடம்னு உடனே விரை குரு விரயத்தையே பண்ணிட்டு இருக்க மாட்டார். ஒரு சின்ன குழந்தையிலிருந்து, படிக்கிற குழந்தையிலிருந்து பருவமடைந்த ஒரு நபர், வாலிபரோ அல்லது ஒரு வாலிப பெண்ணோ, அது ஒரு படிக்கிற ஸ்கூலு காலேஜில் படிக்கிறவங்களா இருக்கலாம். அப்புறம் திருமணம் பண்ணுவாங்களாம், அப்புறம் குழந்தை வைக்கிறது, அப்புறம் வேலை பார்க்கறது, பல்வேறு வகைப்பட்ட வாழ்க்கையில் பல்வேறு ஸ்டேஜில் இருக்கிற நபர்களுக்கு இந்த 12ஆம் இடம் என்பது ஒரே செலவைத்தான் பண்ணும் அப்படின்னா, அப்போ அந்த கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் இருந்த இடம் மட்டும் வேலை செஞ்சதுன்னா மற்ற கேள்விகளுக்கெல்லாம் நம்ம எங்கே போகிறது? அதனால தான் இந்த சிஸ்டத்தில் நமக்கு உண்டான எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய வகையில் நட்சத்திர ரீதியாக இந்த 360 டிகிரியிலையும் 12 ராசி மண்டலங்களிலும் அது அதிகாரிகளை கண்டுபிடிச்சு எடுத்து அந்த தொடர்பை வைத்து தான் நம்ம பலனுக்கே போகிறோம். இப்போ அந்த வகையில் ரிஷபத்துக்கு பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கிற குரு பகவான் பரணி நட்சத்திரத்துக்கு மாறுறார். சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் பரணி.
அப்போ இந்த நமக்கே ரிஷபத்துக்கு லக்னாதிபதியும் சுக்கிரன் தான், 6ஆம் அதிபதியும் சுக்கிரன் தான். ஆனால் நம்மளுடைய லக்னத்திற்கு சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் இருக்கிற இடம் எங்கே அப்படின்னா 4ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இந்த சுக்கிரனாக செயல்படக்கூடிய குரு நம்முடைய சிந்தனை வழித்தடங்கள் நம்ம ஜனன ஜாதகத்தை பேஸ் பண்ணி எப்படியெல்லாம் செயல்படுறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு குருங்கிறவர் 8ஆம் பாவாதிபதி 11ஆம் பாவாதிபதி தான். ஆனால் குருவினுடைய நட்சத்திரம் இருக்கிறது 2ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் இருக்கு. புனர்பூசமாகவும் விசாகமாகவும் பூரட்டாதியும் இருக்கு. அப்படிப்பட்ட பாவங்களுக்கு அவர் வந்து நல்ல ஸ்தானத்துல தான் இருக்காரு. தொழிலை கெடுக்கக்கூடிய ஸ்தானத்துல குரு இல்லை. தொழிலுக்கும் பணவரவுக்கும் வேலைக்கும் சப்போர்ட் பண்ற இடத்துல தான் குரு இருக்காருங்கிறத முதல்ல நம்ம கான்செப்ட்ல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ இந்த நட்சத்திர ரீதியாக வரும்பொழுது ஒரு ஒரு பாதமாக நம்ம பிரித்து எடுக்கிறோம். இப்போ பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 27ஆம் தேதி வரைக்கும் 1ஆம் பாதத்தில் போகிற குரு வந்து சுக்கிரனுடைய 1ஆம் பாத பலனை தருவார். அப்போ ஒரு வீடு கட்டுறது அல்லது நம்ம சம்பாதிச்சதில் வீட்டுக்கு லோன் வாங்குறதுல அப்ளை பண்ணால் அந்த லோன் கிடைக்கிறது, அல்லது வீடு கட்டி வாடகைக்கு விடுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் ரீதியாகவும் வாகனம் வாங்குற ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு செலவுகளை கொடுக்குதுங்கிறத இந்த 1ஆம் பாதம் நம்மளுக்கு சொல்லாமல் சொல்லுது. அடுத்து பிப்ரவரி 27ஆம் தேதியிலிருந்து மார்ச் 16ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் குரு வந்து பரணி 2ஆம் பாதத்தில் போறாரு. அப்ப நமக்கு சுய பலத்தை அதிகரிக்கிற அதே நேரத்தில் நம்முடைய குழந்தைகள் சம்மந்தப்பட்டது அல்லது வேலையில வந்து கொஞ்சம் ஐடிலாக இருக்கிறது அல்லது ஒரு ரெக்ரியேஷனாக போகிறது, அதாவது இப்போ ஒரு திடீர்னு நம்ம ஒரு லீவ் எடுத்துட்டு வெளியூர் போயிட்டு வரலான்ட்டு போயிட்டு வர்றது, இது மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிற விஷயத்தை அந்த 2ஆம் பாதத்தில் வர்ற குரு பண்ணுவார். அந்த வகையில் வேலையில் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம், தொழில் ரீதியாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். உறவுகளுக்கு வந்து அது கொஞ்சம் சாதகமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நமக்கு கொஞ்சம் சில சில மன சங்கடங்கள் ஏற்படும். அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள்னு எடுத்துக்கலாம், அல்லது படிக்கிற இதுக்கு செலவுகளில் வரக்கூடிய சங்கடங்கள். அடுத்து பிப்ரவரி 27லேருந்து மார்ச் 16 வரைக்கும் இருந்த 2ஆம் பாதத்தில் போயிட்டு இருந்த குரு பரணி 3ஆம் பாதத்துக்கு மார்ச் 16லேருந்து ஏப்ரல் 1 வரைக்கும் இருக்கார். அந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, வேலையில் ஒரு அங்கீகாரம், பொருளாதார டெவலப்மெண்ட்டு, நன்மைகளை கொடுக்கணும். அப்போ நம்ம எடுத்த காரியத்தில் தாமதம் இல்லாமல் கரெக்டாக வேலையை முடித்தோம், அதனால் வந்து டெவலப் ஆனோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி ஏற்படும். அந்த வகையில் அது செயல்படும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி எதிரிகளை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் கட்டுக்குள்ளே வந்துடும். ஒரு நோய் உபாதைகள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், அதில் குணமாகி ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, இதெல்லாம் வந்து நன்மை நடக்கும். அடுத்தபடியாக 1ஆம் தேதி ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 16 வரைக்கும் பரணி 4ஆம் பாதத்தில் குரு போகிறார். இந்த காலகட்டத்தில் நமக்கு நம்முடைய அமைப்பில் அது வந்து ஒரு இப்போ ஒருத்தரை திருமணம் பார்க்குறோம் அல்லது திருமணம் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த டைமில், அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குறது சில பேருக்கு நடக்கும். அப்போ என்னென்னா புதுசாக சந்திக்கிற நபர்கள்னால அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி விஷயங்கள் நாமளாக தேடி போகிற அத்தனை விஷயங்கள்லையும் கொஞ்சம் அதிர்ச்சி அடையிறது. இது வந்து நம்ம நினச்ச மாதிரி ஈஸியாக இல்லையே, ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அல்லது இவ்வளவு நமக்கு ஒரு வேதனை தர மாதிரி இருக்குன்னு ஒரு ஃபீல் பண்ணுறது. இந்த மாதிரி நிகழ்வுகள் அந்த 16 நாளைக்கு போயிட்டு. ஸோ அதை கடந்து போயிட்டோம் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தில் இருக்கிற குரு வந்து கார்த்திகை 1ஆம் பாதத்துக்கு மாறுறார், சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு. அந்த 16ஆம் தேதி ஏப்ரல்ல இருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் சூரியன் மாதிரி சூரியனுடைய நட்சத்திரத்துல குரு பயணிப்பார். அந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு வீடு அமைச்சிக்கிறது, உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க நல்ல ஒரு தொழில் பலத்தை பெறுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அப்போ பண வரவு, புகழ், வளர்ச்சி, டெவலப்மெண்ட்டு, தொழில் பலம், இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல அடித்தளத்தை போட்டு கொடுக்கும். அப்போ இதே நம்ம 12ஆம் இடத்துல குரு இருக்கு, மொத்தமாக நம்மளுக்கு இந்த மே 1ஆம் தேதி வரைக்கும் செலவாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம், அல்லது நமக்கு கடனால பிரச்சனைகள், உபாதைகள், எதிரிகள் தொல்லை, இதையே தான் பண்ணிகிட்டு இருக்கோம்னு நம்ம 12ஆம் இடத்தை நம்ம இது பண்ணாமல் அந்த பாதசார ரீதியாக வரக்கூடிய வித்தியாசங்களையும் புரிஞ்சு பயன்படுத்தணும். இது வந்து காமன். இதே வந்து நம்மளுடைய ஜனன ஜாதகத்தையும் நம்ம கணிச்சு பார்த்துக்கணும். நாம் பிறந்த லக்னத்திற்கு 12 பாவத்திற்கும் உபநட்சத்திரங்கள் யாரு, அப்போ அந்த 12 பாவ கேரக்டர் நமக்கு விதி கொடுப்பனை என்ன சொல்லுது, அதில் இந்த குருவும் சுக்கிரனும் என்ன பங்கு வகிக்கிறாங்கிறத வச்சு இன்னும் பலன்கள் வந்து நமக்கு பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் அது வேலை செய்யும். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு இன்வால்மெண்ட் எடுத்து உங்கள் ஜாதகத்தை கணிச்சு பார்த்து ரெடி பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.